என்னுடைய பேர் வந்து பிரேமன் டயஸ். நான் பேசாலையைச் சேர்ந்தவன். நான் இந்த பாடசாலை என்ற பழைய மாணவன். என்னுடைய பள்ளி படிப்பு முழுக்க இந்த பாடசாலையில் தான் நான் உயர்தரம் மட்டும் படித்து நான் இந்த பாடசாலையில் தான் நான் வெளியேறியிருந்தேன். நான் அந்த வகையில் நான் இந்த பாடசாலைக்கு எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விளையாட்டை நான் பழக்கணும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு விளையாட்டு இந்த கிரிக்கெட். இந்த கிரிக்கெட்டை பழக்கிறதுக்காக நான் க கடந்த ஒரு பத்து எட்டு வருடத்துக்கு முன்னுக்கு நான் இந்த பாடசாலையில் ஆரம்பத்தில் இருந்த அதிபர் பிரதர் ஸ்டானி அவர்களால் அழைக்கப்பட்டு இங்கே வந்தேன். நான் வந்து ஆரம்பத்தில் நான் வந்து பொடியங்களுக்குரிய பாய்ஸுக்குரிய பயிற்சிகளை தான் மேற்கொண்டு இருந்தேன். நான் பிறகு கேர்ள்ஸையும் இதில் உள்வாங்கணும்னு சொல்லி கேர்ள்ஸுக்குரிய பயிற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்ள தொடங்கினோம். நாங்கள் அந்த வகையில் நாங்கள் வந்து முதல் கட்டமாக ஒரு லேடிஸ் டீம் ஒன்று நாங்கள் இங்கே உருவாக்கணும், லேடிஸ் ஒரு அணி அணியை குழாம் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி முயற்சி செய்து ஒரு ஒரு லேடிஸ் டீம் ஒன்று உருவாக்கணும். நாங்கள் அந்த லேடிஸ் டீமில் டீம் வந்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டு, அதாவது இலங்கை என்ற ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்ட்டால் பதிவு செய்யப்பட்டு விளையாடப்படுற டிவிஷன் டூ என்ற அந்த கேட்டகரி கீழே முதலாவது தடவையாக வட மாகாணத்தில் சரித்திரத்தில் முதலாவது தடவையாக வட மாகாணத்தில் இருந்து முதலாவது பதிவு செய்யப்பட்ட அணி வந்து எங்களுடைய மன் பற்றிமா மத்திய மத்திய மகளிர் அணி தான் முதலாவது வட மாகாணத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டில் பதிவு செய்யப்பட்ட அணி. அந்த அணியை நாங்கள் க பதிவு செய்து நாங்கள் கடந்த நான்கு வருடங்களாக அந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டோட அக்ரிமெண்ட்டில் நாங்கள் விளையாடி கொண்டு இருக்கிறோம். அந்த டீமில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மாணவி தான் சயந்தினி. அவள் வந்து இந்த விளையாட்டில் கொஞ்சம் கூட அக்கறை. அதுக்கு பிரதானமான காரணம் என்று சொல்லி நாங்கள் பார்க்குற நேரம் முதலாவது நான் என் என்னை என்னை பொறுத்த மட்டும் அவங்களோட நாங்கள் முயற்சி செஞ்சு நாங்கள் அவங்களுக்கு பழக்கிற நேரம் முதலாவது அவங்க அவ இந்த இந்த நிலைக்கு உயர்த்துறதுக்குரிய காரணம் அவருடைய பெற்றோர். அது மிக முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால் இது ஒரு கடின பந்து போட்டி, க ஹார்ட் பால். இதால் பாதிப்புகள் கூட வரலாம், அதுவும் பெண்களுக்கு கூட பாதிப்பு வரலாம். எந்த போதும் அவங்க அந்த அந்த அவங்க அந்த பெற்றோர் வந்து சப்போர்ட், அவங்களோட பெற்றோர் அந்த சப்போர்ட் வந்து இவருக்கு மிக நிறைவாக இருந்தது. நாங்கள் எங்கே எந்த நேரம் நாங்கள் ப்ராக்டிஸுக்கு கூப்பிட்டாலும் பெற்றோர் மாற சப்போர்ட் இருந்தது. எங்கே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதா போகிறதென்றாலும் பெற்றோர் மாற சப்போர்ட் இருந்தது. இதில் முதல் கட்டமாக நாங்கள் இந்த அந்த மாணவியினுடைய பெற்றோருக்கு நாங்கள் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க முழுமையாக தன்னுடைய பிள்ளைகிற திறமையை அவங்க கண்டறிந்து இந்த பிள்ளைக்கு அந்த திறமை இருக்குது, ஆகவே இந்த பிள்ளை இந்த இடத்துலேருந்து அவள் ஜெயித்து வரலாம், கல்வியோட சேர்த்து அவருக்கு இந்த திறமையை நாங்கள் வளர்த்தெடுக்கலாம்னு சொல்லி முழுமையாக எங்களை நம்பினபடினால அந்த பிள்ளையை நான் எங்களுக்கு முழுமையாக தந்தவங்க. அதனால் நான் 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 ஒரு ஒரு பயிற்றுவிப்பாளராக நான் அந்த பெற்றோருக்கு நான் முதலாவது அவங்களோட அம்மா, அவங்களோட அப்பா, அவங்களோட அக்கா, அவங்களோட குடும்பத்துக்கு அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி இவங்களுக்கு நான் முதலாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் பிறகு நாங்கள் கூடுதலான பயிற்சிகளை மேற்கொண்டு வரும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பாடசாலையில் பிடி மாருக்கு நாங்கள் இந்த டைமில் நாங்கள் மிக நன்றியுடையவர்களாக இருக்கணும், நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க அது அவங்களோட பிள்ளையாக இருந்தாலும் பிள்ளையோட பாதுகாப்பு, போல் அடிபட்டால் நோகும், பெரிய பாதிப்புகள் வரும், அப்படி இருந்தும் அந்த பேரண்ட்ஸ் மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு கூடுதலாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த பேரண்ட்ஸ் மாருக்கு நாங்கள் நன்றி பட்டிருக்கிறோம். அந்த நேரம் இருந்த ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த எங்களோட பிரின்சிபல் இருந்த பிரதர் ஸ்டானி, அந்த நேரம் இருந்த பிடிஐ ரூபன் பெர்னாண்டோ, அவர் தான் ஸ்டார்ட்டில் வந்து இந்த கிரிக்கெட் டீம் வந்து உருவா ஸ்டார்ட்டை தொடங்குற நேரம் எங்களுக்கு எம்ஐசி மாஸ்டர் ஆஃப் இன்சார்ஜாக இருந்தவர். அவர் அந்த பிள்ளைகளை வந்து அவருக்கு வேறு வேறு விளையாட்டுகள் தெரிஞ்சாலும் அவள் அந்த வேறு வேறு விளையாட்டுக்கு போனாலும் அந்த பிள்ளையை அப்படியே கூட்டி கொண்டு வந்து விடுவார். உனக்கு உனக்கு தேவையான விளையாட்டு இதுதான், இதை விட்டு நீ வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஆசிரியர் ரூபன் பெர்னாண்டோ தான் ஆரம்பத்தில் இதை செய்தார். அவரோட சேர்ந்து மகளிர் ரெண்டபடினால எங்களோட கொலிண்டா டயஸ் டீச்சரும் இதில் மினக்கட்டவங்க. அவங்களுக்கும் இந்த டைமில் நாங்கள் நன்றியை சொல்கிற அவரோட பயிற்றுவிப்பாளராக நான் நன்றியை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது அதன் பின்பு அதன் பின்பு எங்களுடைய நிர்வாகம் மாற்றம், எங்களோட பிரின்சிபல், அதுக்கு பிறகு ரூபன் பெர்னாண்டோ வெளியால் போனவர், அதுக்கு பிறகு இங்கே பாடசாலைக்கு வந்தவர் தான் எங்களோட இப்போ இருக்கிற எங்களோட எம்ஐசி பெனட் க்ரூஸ். அவர் எனக்கு நண்பரும் கூட. அவரும் இந்த இந்த பிள்ளைகளோட விளையாட்டில் இந்த கிரிக்கெட்டை நாங்கள் முயற்சி எடுக்க எடுக்க வேணும் என்று சொல்லி எங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இன்று வரவும் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து அதுக்குரிய நிதி திரட்டலில் ஈடுபட்டு அவங்க அந்த பிள்ளைகளுக்குரிய போக்குவரத்துகளுக்குரிய சப்போர்ட்டுகளை எனக்கு தந்து அவர் இப்போ கடமையாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கும் இந்த டைமில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட இப்போ இருக்கிற எங்களோட பிரின்சிபல், நிர்வாகம் நிர்வாகம் எல்லாருக்கும் நான் இந்த டைம் இந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நன்றி செய்ய நன்றி கடன் பட்டிருக்கிறேன், நன்றி நன்றி கூறிக்கொள்கிறேன். இது போக இவவுக்கு உதவி செய்த ஆட்கள் வந்து நிரம்ப பேர் இருக்கிறாங்க. நாங்கள் உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் உதாரணமாக இல்லை சொல்லப்போனால் எங்களோட கிரிக்கெட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே எங்களோட அந்த கிரிக்கெட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வந்து கூட பேர் இவவுக்கு உதவி செய்திருக்கிறாங்க, இவ்வளோ இவ்வளோ பயிற்றுவித்திருக்கிறாங்க. அதில் வந்து நான் முதலாவது தடவை முதலாவது நான் சொல்ல விரும்புகிறேன்னா எங்களோட வடமாகாண கோச்சர், வடமாகாண பயிற்றுனர் திருவாளர் கங்கா கங்கான்னு சொல்கிறது அவரை அவரை நான் அவரை வந்து நான் இந்த நேரத்தில் நன்றியோடு உணர்வு கொள்கிறேன், கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து நிரம்ப இவ வந்து அட்வான்ஸ் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அட்வான்ஸ் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எங்களோட நாலேஜோடு அவருக்கு நாலேஜ் கூட அட்வான்ஸ் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வந்து இவ கூடுதலாக பயிற்றுவித்தது அவர்தான். அவருக்கு நான் இந்த டைமில் நான் நன்றியை செய் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக எங்களுடைய மாவட்ட பயிற்றுவிப்பாளர் ரோஷான், ஜீன் ரோஷான், அவர்தான் எங்களுடைய மாவட்ட பயிற்றுவிப்பாளராக இருந்தார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்ட்டால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட மாவட்ட பயிற்றுவிப்பாளர். அவர் அவரும் வந்து தேவையான சந்தர்ப்பங்களில் இங்கே வந்து இவங்களை அவங்க கூப்பிட்டு எடுத்து எங்கள் அணிக்கு ஃபுல் அணிக்கு எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குரிய இதுகெல்லாம் அவர் செய்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம், பாடசாலை சமூகம் சார்பாகவும் பயிற்றுனர் சார்பாகவும். அடுத்ததாக எங்களுடைய அணி எங்களுடைய ஜெயக்குமார் என்று சொல்லப்படுற டேலண்டர் சர்ச் டேலண்டர்ஸ் கோச்சர், அவர் என்ற நண்பர். எனக்கு எப்படி எனக்கு டவுட் வார நேரமெல்லாம் இந்த பிள்ளைய பிள்ளைகளை வார பிள்ளைகளை டவுட் வார நேரமெல்லாம் அவர்கிட்ட ஆலோசனையை கேட்கிற நேரம், அவர்கிட்ட இதை திருத்துறதுக்குரிய முயற்சியில் எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குற நேரம் அவர் எனக்கு என் ஃப்ரெண்டுன்னு அப்படின்னால எனக்கு பர்சனலாக இந்த பிள்ளை எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு வந்து இந்த பிள்ளைகளை திருத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அவருக்கும் எனது பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக வடமாகாணத்தில் வேலை செய்கிற கோச்சஸ்மாராகிய செல்வா, சுரேஷ், ரொஹான் இவங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் அந்த ஸ்குவாட் ப்ராக்டிஸ் என்று சொல்லி இவங்க யாழ்ப்பாணம் போகிற நேரம் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவங்களுக்கு பயிற்சிகளை வழங்குவாங்க. அவங்களுக்கும் நான் இந்த இந்த டைமில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்களோட கிரிக்கெட் ஸ்ட்ரக்சர். அதுக்கு அடுத்ததாக நான் மிக முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய ஆளுன்னு சொன்னால் எங்களோட வடமாகாண கிரிக்கெட் சங்க தலைவர் தலைவர் ரதீபன் என்று சொல்கிறவர் நண்பரும் கூட தான். அவர் வந்து இந்த பிள்ளை அடுத்த கட்ட வளர்ச்சியில், அதாவது இந்த பிள்ளை இன்றைக்கு வெளியால் போனதுக்கு காரணம் வந்து ஒன்று எங்களோட கிரிக்கெட் தலைவர், அதாவது கிரிக்கெட் சங்க தலைவர் ரதீபன், அதே மாதிரி எங்களோட கிரிக்கெட் வடமாகாண கிரிக்கெட் சங்க கிரிக்கெட்டின் வடமாகாண பயிற்றுனர் கங்கா, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த அடுத்த லெவலுக்கு போனதுக்குரிய மிக முக்கியமான காரணம். இந்த கட்டத்தில் நான் திருப்பியும் நான் கங்கா சாருக்கும் ரதீபன் சாருக்கும் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான். அடுத்ததாக எங்களுடைய எங்களுடைய மாவட்ட கிரிக்கெட் சங்கம், மாவட்ட கிரிக்கெட் சங்கம் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்துடைய நிர்வாகிகள், பழைய நிர்வாகிகளாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கிற புதிய நிர்வாகிகளாக இருக்கலாம், நிர்வாகிகள் எங்கள் நிர்வாகிகளுக்கும் நான் இந்த டைமில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கன கன நேரங்களில் அவங்க எங்களுக்கு நிரம்ப சப்போர்ட்டுகளை செஞ்சுருக்கிறாங்க. இந்த பிள்ளைன்ற வளர்ச்சிக்காகவும் இந்த எங்களோட அணியின் வளர்ச்சிக்காகவும் நிரம்ப சப்போர்ட்டுகள் செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கும் நான் இந்த டைமில் நன்றி சொ நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டுக்கிறேன். அவ அவரோட பயிற்சி அவ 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 பற்றி நாங்கள் சொல்கிற நேரம் அவள் ஒரு கடுமையான உழைப்பாளி.
தான் வந்து தான் ஒரு நினைச்ச காரியத்தை செய்து முடிக்க வேணும் என்று சொல்லி ஒரு கடுமையாக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு ஆம்பளை ஆம் ஒரு ஒரு ஆணுக்கு நிகராக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு பிள்ளை. அவள் மட்டும் இல்லை, அவளோட ஃப்ரெண்டும் ஒரு பிள்ளை இருக்கிறா. ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவள் சலோமிலியா டயஸ்ன்னு சொல்லப்படுறவ. அவள் வந்து ரெண்டு பேர் தான் எஸ்எஸ்சி மைதானங்களில் விளையாடின ஆட்கள். இவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ளே போட்டி பொறாமை இல்லாமல் சப்போர்ட் பண்ணி போகக்கூடிய ஆட்கள். அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கும் அவவும் ஒரு அவவும் இருக்கிறாள். இவட இவட ஆரம்ப காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், சயந்தினியோட ஆரம்ப காலத்தை எடுத்துக்கொண்டால், இவ எட்டாம் ஆண்டில் முதல் முறை முதல் முறையாக நான் கிரிக்கெட் விளையாடலாம் நீ வான்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். நான் வந்தால் வந்து ஆரம்ப காலத்தில் நாங்கள் டென்னிஸ் பால் பழக்கினோம். பிறகு அதை படிப்படியாக நாங்கள் லெதர் பால், ஹார்ட் பால் கிரிக்கெட்டுக்கு மாற்றினோம். கிரிக்கெட்டுக்கு மாற்றி கடுமையான பயிற்சி எட்டாம் ஆண்டு எட்டாம் ஆண்டுலேருந்தே அவள் ப கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு மேற்கொண்டு தான் வந்தால். இன்றைக்கு வரைக்கும் மேற்கொண்டு வந்தால். வந்து டிவிஷன் டூ, நான் சொன்ன கிரிக்கெட் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டால் நடத்தப்படுற டிவிஷன் டூ கிரிக்கெட்டில் வந்து அவ்வளவு மேட்சுக்கும் வந்து அவள் வந்து அணித்தலைவராக செயற்பட்டிருக்கிறாள். அதன் பிறகு அவ அவளுடைய அடுத்த கட்ட நகர் அடுத்த கட்ட வளர்ச்சியாக நாங்கள் பார்த்தது என்னன்னு சொன்னால், மன்னார் டிஸ்ட்ரிக்ட் டீமில் வந்து under twenty three women's district டீமில் வந்து அணித்தலைவராக செயற்பட்டிருந்தால். அந்த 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 உமன்ஸ் டீமில் எங்களோட பிள்ளைகள் எட்டு ஒன்பது பிள்ளைகள் விளையாடிட்டுகள். அதில் வந்து அணித்தலைவராக செயற்பட்டிருந்தார். அந்த அணி அந்த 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 போட்டிகளில் நாங்கள் முல்லைத்தீவு வவுனியா அணிகளை வந்து யாழ்ப்பாண அணியோட ஃபைனலில் வச்சு நாங்கள் தோற்றோம். அந்த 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 இதுக்கு அவர் தான் அணித்தலைவராக ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதன் பின்பு அவருடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது வந்து சூப்பர் ப்ரொவின்சியல்னு சொல்லப்படுற எங்களுடைய இலங்கையில் வந்து சூப்பர் ப்ரொவின்சியல்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. சூப்பர் ப்ரொவின்சியல்ன்ற ஸ்ட்ரக்சர்னு சொன்னால் மூன்று மாகாணங்களை இணைத்த ஒரு அணி உருவாக்கப்படும். அந்த அணி எங்கட எங்கட வடமாகாணம் வந்து வடமாகாண அணியிலேருந்து போகிற ஆட்கள் எல்லாம் அந்த மத்திய மாகாணம் இப்படி மூன்று மாகாணங்கள் இணைஞ்சு வார அந்த அணிக்கு அணிக்கு வந்து தம்புள்ள டீம் வந்து பேர். ஏன்னா தம்புள்ளையில் சர்வதேச விளையாட்டு மைதானம் இருக்க வேண்டியனால அந்த டீமுக்கு பேர் தம்புள்ள டீம். அந்த தம் தம்புள்ள டீமில் வந்து அவள் வந்து முதலாவது தடவையாக வந்து எடுபட்டா, பதினஞ்சு பேருக்குள்ளே எடுபட்டா. அந்த நைன்டீன் அந்த நைன்டீனில் பதினஞ்சு பேருக்குள்ளே எடுபட்டு அந்த தம்புள்ள அணியை பிரதிநிதித்துவப்படுத்தினா. பிறகு அந்த தம்புள் அணியை பிரதிநிதித்துவப்படுத்த அவருடைய அவருடைய வளர்ச்சி இப்படி தான் போயிட்டு, தம்புள் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் போது படுத்தின பிறகு எங்களுடைய கங்கா கோச்சரை வடமான கோச்சர் சொன்னார், அண்டர் நைன்டீன் தாண்டா தாண்டின பிறகு தாண்டின பிறகு இவ வந்து கவுண்டி கிரிக்கெட் சர்வதேச கிரிக்கெட்டுக்குள்ளே நாங்கள் போகணும், இவ ஒரு கிளப்புக்கு விளையாட வேணும், கட்டாயம் ஒரு நேஷனல் கிளப்புக்குள்ள பெரிய கிளப்பில் விளையாட வேண்டிய சந்தர்ப்பம் தேவைப்படுது. இனி ஸ்கூலில் வந்து அவ விளையாடி பிரயோசனம் இல்லை, ஸ்கூல் படிச்சிருந்தாலும் அண்டர் நைன்டீன் தாண்டிட்டா ஸ்கூலில் படிச்சிருந்தா, அதனால் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு கிளப்புக்கு போடுவோம்னு சொல்லி கிளப் செலெக்ஷன் வந்து S S C club, Sinhala sports club, இலங்கையிலேயே ஒரு பிரபலியமான கிளப், கணக்கு சர்வதேச விளையாட்டு வீரர்களை உருவாக்கின கிளப் அந்த கிளப். அந்த கிளப்புக்கு நாங்கள் செலெக்ஷனுக்கு ரெண்டு பேரும் அனுப்பினோம். இங்கேருந்து சலோமி சாந்தினின்னு சொல்லப்படுற ரெண்டு பிள்ளைகளை அனுப்பினோம். ரெண்டு பேரும் போய் அங்கே நல்லா செஞ்சு அந்த அந்த பதினைஞ்சு பேர் கொண்ட அணிக்குள்ளே அவங்க செலக்ட் ஆனாங்க. செலக்ட் ஆகி இன்றைக்கு வரைக்கும் ரெண்டு வருஷம் அக்ரிமெண்ட்டோட எஸ்எஸ்சி கிளப்புக்கு விளையாடி இருக்கிறாங்க, விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. அவள் வந்து எஸ்எஸ்சி கிளப்பில் கடைசியாக விளையாடினது மேஜர் கப் என்று சொல்லப்படுற இலங்கையின் முக்கியமான ஒரு கப், கப்புக்குரிய மேட்சை தான், ஃபிஃப்டி ஓவர்ஸ் மேட்ச் தான் மேஜர் கப். அந்த மேஜர் கப்புக்கு விளையாடினவ விளையாடி கொண்டு இருக்கிற நேரம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு சொல்லி தான் எங்களுடைய மாகாண பயிற்றுனர் கங்காவும் எங்களுடைய ரதீபன் சாரும் இவருடைய வீடியோவெல்லாம் எடுத்து சர்வதேச ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டுக்கு அனுப்பின அனுப்பினவங்க. அந்த போட்டில் இருந்து ஆரம்பத்தில் எங்களுக்கு அவங்க அதை பார்க்காம விட்டதுன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி பார்த்த பிறகு இவரோட போலிங் எல்லாம் பார்த்து போட்டு இவ வந்து கொழும்பு டீம், கொழும்பு அணிக்காக தெரிவு செய்தவங்க. இந்த கொழும்பு அணிக்காக தெரிவு செய்யப்படுறது எப்படின்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற அறு அண்டர் டுவெண்ட்டி த்ரீக்குள்ள விளையாடுற அறுபது முதன்மையான அறுபது பிள்ளைகளை தெரிஞ்செடுத்து அந்த அறுபது பிள்ளைகளையும் நாலாக பிரித்து ஒன் ஒரு கொழும்பு அணி, தம்புள்ள அணி, கோல் அணி, த கொழும்பு, தம்புள்ள, கோல், கேண்டி அணி, மூ நாலு அணியாக பிரித்து ஒரு டூர்னமெண்ட் ஒன்று நடந்தது. அது சொல்கிறது நேஷ்னல் சூப்பர் லீகோ, நேஷ்னல் ரீதியான சூப்பர் லீகோ போட்டிகள் நடந்தது. அது இருபது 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 போட்டிகளாக நடந்தது. அந்த போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டு கோல் விளையா இன்டர்நேஷ்னல் விளையாட்டு மைதானத்தில் அந்த மேட்சுகள் நடந்தது. அவள் கோலில் தங்கியிருந்து அந்த விளையாட்டுகளை விளையாடினாள். அன்ஃபார்ச்சுனேட்லி அவ அந்த அந்த டூர்னமெண்ட் வந்து மிக கூடுதலாக மழையால் பாதிக்கப்பட்டது. மழையால் பாதிக்கப்பட்டு அவளுக்கு அவள் விளையாடுவா விளையாடுவான்னா மழையால் எல்லா மேட்சுமே மழையால் பாதிக்கப்பட்டது. கடைசியாக எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சது. அவள் வந்து ஃபைனல் மேட்ச்சில் விளையாடுறா. கொழும்பு டீமும் தம்புள்ள டீம் தான் ஃபைனல் அந்த மேட்ச்சில் விளையாண்டது. அந்த ஃபைனல் மேட்ச்சில் விளையாடுறா என்று சொல்லி எங்களுக்கு தகவல் கிடைச்சி அது எங்களுக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ஃபைனல் மேட்ச்சில் அவள் விளையாடுறா. அவரோட அணிக்காக ஓப்பனிங் போலர் முதலாவது பந்து வீச்சாளராக செயற்பட்டிருக்கிறான்றது மிகவும் எங்களுக்கு மேலதிகமான மகிழ்ச்சியை தந்தது. அவள் அந்த நேரம் ரெண்டு ஓவரில் தான் பந்து வீசி இருந்தால். என்றால் ஒரு கேண்டி கிரவுண்ட் வந்து ஒரு ஸ்பின்னர்ஸுக்குரிய பிச்சுன்றபடினால அவள் ஃபாஸ்ட் பவுலர்ன்றபடினால் ரெண்டு ஓவர் தான் பந்து வீசியிருந்தால். அந்த ரெண்டு ஓவரும் அவள் டி டுவெண்ட்டி போட்டியில் ஆகவும் குறைந்த ரன் ஆகிய பத்து ரன்கள் தான் அவள் கொடுத்துருந்தா. அவரோட வளர்ச்சிக்கு ஒரு மிகவும் பிரதானமானதாக இருந்தது. எல்லாரோடையும் பா பாராட்டப்பட்ட அவரோட ஆக்ஷன், பவுலிங் ஆக்ஷன், ஸ்கில் எல்லாராலையும் பா பாராட்டப்பட்டாள். அது முடியாம வந்த பிறகு இப்போ அது வந்த உடனே அவள் அடுத்த இதுக்கு போனேன்னா தம்புள்ளையில் வந்து ஒரு நேஷ்னல் செலெக்ஷன் ஒன்று நடந்தது. அதுக்கு அந்த ரெண்டு பேர் சலோமியான்னு சொல்லப்படுறவும் இந்த சாயந்தினியும் ரெண்டு பேரும் போனவங்க. நேஷ்னல் செலெக்ஷன் நேஷ்னல் கோச்சஸால் இடம்பெற்றது. இப்போ போன கிழமை அதுக்கு போயிருந்தால் அதுலேயும் நல்ல பெறுபர்களை காட்டியிருக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஆள் அண்டர் நைன்டீன்லேயும் ஒரு ஆள் அண்டர் டுவெண்ட்டி த்ரீலேயும் மன்னார் சார்பாக பெறுபர்களை காட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அது அதுக்குரிய முடிவு இன்னும் எங்களுக்கு வந்து சேரலை.
அது வரும்போது எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி வரும்னு நாங்கள் காத்துட்டு காத்திருக்கிறோம் காத்திருக்கிறோம். இந்த டைமில் நான் வந்து ஆரம்பத்தில் இவ இவ என்னோட இணைந்து இவ பயிற்சி பயிற்றுவித்த டிஃப்ரெண்ட் குரூஸ் மாணவனுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த பாடசாலையில் வந்து பாடசாலையில் இந்த இந்த பயிற்சி இந்த அதாவது ஹார்ட் பால் ப்ராக்டிஸை நடத்துறதுக்கு போதுமான வசதிகள் இல்லை. ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் இது ஒரு எக்ஸ்பென்சிவான கேம். அதான் உண்மை. எக்ஸ்பென்சிவான ஒரு பேட்டுன்னு நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சம் ரூபா போகும், ஒரு போல் வந்து ரெண்டாயிரம் ரூபா போகும். அப்போ ஒரு கிழமைக்கு ஒரு போல் வேணும். அப்போ ஒரு எக்ஸ்பென்சிவான இது நாங்கள் எதோ ஏதோ எங்களுக்குரிய எங்களுடைய எம்ஐசி பேனர்ஸோட இணைந்து கொண்டு நாங்கள் சில சில ஆட்கள்கிட்ட போல்களை வாங்கி அதில் வாங்கி நாங்கள் இந்த மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது வந்து தொடர்ச்சியாக நாங்கள் செய்யலை. ஏன்னா நாங்கள் ஒரு இந்தியன் நேஷனல் தரத்துக்கு நாங்கள் பிள்ளைகளை உருவாக்கி கொண்டு போகிற கட்டத்தில் இருக்கிற நேரம் சாதாரணமாக விளையாடுறா சரியாக வரும். நேஷனல் தரத்து தரத்துக்கு நாங்கள் பிள்ளைகளை உருவாக்கின்னு போகிற கட்டத்தில் வந்து உண்மையாகவே அவங்களுக்கு எக்யூப்மெண்ட் தேவை. ஏனென்றால் அது பந்து அந்த அந்த பந்தை அடிபட்டால் உண்மையாகவே தாங்க இயல தாங்க இயலாது. தேவை. அதுக்குரிய எனக்கு தே எங்களுக்கு தேவையான கோச்சிங் உபகரணங்கள் நிரம்ப இருக்குது. அவங்கள ஸ்கில் ரீதியாக நாங்கள் உருவாக்குறதுக்குரிய கோச்சிங் கோச்சிங்குக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் கணக்கு இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இந்த பாடசாலையில் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு உரிய இதுகளை நாங்களே செய்து எடுத்துக்கொண்டு அந்த எக்யூப்மெண்ட்டை நாங்கள் செய்து எடுத்துக்கொண்டு தான் அந்த வேலையில் செய்து கொண்டு வாரோம். இல்லை, ஆனால் இன் இன்னும் போக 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 இந்த பிள்ளைகளுக்கு உரிய ஃபிட்னஸ், உடம்பு ஃபிட்னஸ் வந்து சர்வதேச த இலங்கை நேஷனல் கிரிக்கெட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்குரிய தரத்தில் இருக்க வேணும், அமைய வேணும். அதுக்கு வந்து கட்டாயம் ஒரு ஜிம் ஒன்று கட்டாயம் ஒரு அடிப்படை வசதி கொண்ட ஒரு ஜிம் ஒன்று இந்த பாடசாலையில் இல்லை. இந்த பாடசாலையில் கட்டாயம் தேவை, ஒரு ஜிம் தேவை. எங்களோட எங்களோட அதுக்கு இருந்தால் இன்னும் நல்ல பெட்டராக இருக்கும். ஜிம் ஒரு வசதி, மற்றது எக்யூப்மெண்ட்டில் பேட்டுகள், போல், பேடுகள் அதெல்லாம். உண்மையாகவே இந்த விளையாட்டு எப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டின பேடை இன்னொரு ஆள் கட்ட இயலாது. ஏன்னு சொன்னால் அது வேர்வை அது வரும். ஒரு ஆள் வ வச்சு கொண்டு இருக்கிற டைப் பேடு, உள்ளே வைக்கிற டைப் பேடை வந்து இன்னொரு ஆள் வைக்கவே இயலாது. ஆனால் எங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு பிள்ளைக்கு நாங்கள் டைப் பேட் வாங்கி கொடுக்கையோ பேட் வாங்கி கொடுக்கையோ இந்த பாடசாலையிலும் வசதி இல்லை, எங்களுக்கும் வசதி இல்லை. அப்போ எல்லாருக்கும் உண்மையாகவே தனித்தனியாக தான் பொருட்கள் இருக்க வேணும். ஒரு செட் செட் செட்டாக தான் இருக்க வேணும். அந்த வசதியும் இல்லை. ஆனால் அவங்க அதை வச்சு தான் விளையாடி கொண்டு ஒரு கொமனான இதை வச்சு கொண்டு தான் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. ஜிம் வசதிகள் இல்லை, பொருளாதார வசதிகள் இல்லை இந்த பாடசாலையில். ஆனால் இதெல்லாம் நாங்கள் வச்சு கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பிள்ளையை நாங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று நாங்கள் நினைக்கும் போது எங்களுக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த சைந்தனி என்று சொல்லப்படுற இந்த மாணவி வந்து இன்றைக்கு நேஷனல் சூப்பர் லீக்கோ விளையாடுற அளவுக்கு, கொழும்பு அணிக்கு விளையாடுற அளவுக்கு பயிற்சிகளை பெற்று இந்த விளையாடுற அளவுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் அதை எப்படி நாங்கள் பிளான் பண்ணினோம்னு சொன்னால், உண்மையாகவே இந்த பிள்ளைன்ற பிள்ளைன்ற திறமையை நாங்கள் கண்டறிந்து கண்டறிந்து நாங்கள் பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கிற நேரம் எங்களுக்கு மேலதிகமான.
எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு.
தரமான பயிற்சிகள், இப்போ எங்களுக்கு தெரிஞ்சதை விட தரமான பயிற்சிகளை வழங்குறதுக்கு தரமான பயிற்றுனர்கள் தேவை. அது உண்மை. அந்த வகையில் எங்களுக்கு இவ வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு எங்களுடைய மாகாண பயிற்றுனர் கங்கா கங்கா, எங்களோட மாவட்ட பயிற்றுனர் ரோஷான், எங்களோட டெலண்டர் கோச்சர் ஜெயக்குமார், எல்லா கோச்சரோட பங்களிப்பு அதில் இருக்குது. அவங்க தான் இவவுக்குரிய அந்த இவோட திறமையை கண்டறிந்து இவவுக்குரிய சகல ப்ரோக்ராமையும் அனலைஸ் பண்ணி லிஸ்ட் பண்ணி இவ ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஸ்குவாட் ப்ரோக்ராமுக்கு வரவணும், ஒன் இன்டூ ஒன்னுக்கு வரவணும். அது அது வந்து மாகாண கோச்சர் ப்ரோக்ராமில் அது இருந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் மா மாவட்ட கோச்சர்ன்ற இதுக்குள்ளே ஒன் இன் ஒன்னு சொல்லப்படி தனித்தனியாக பார்க்குறது, ஒன் இன் ஒன்னா தனித்தனியாக பார்க்குறது, தனித்தனியாக பார்க்குற அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வர வேணும். அவர் வந்து மன்னா டிஸ்ட்ரிக்ட் கோச் என்றபடினால டிஸ்ட்ரிக்ட் ஸ்குவாட்டு கூட இத்தனை மாதத்தில் இத்தனை ப்ராக்டிஸுக்காக வர வேணும் என்று சொல்லி அதை லிஸ்ட் பண்ணி ப்ரோக்ராம் பென் பண்ணி தான் நாங்கள் இந்த இந்த இவ வந்து உருவாக்கி இந்த இடத்துல நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு வந்து எங்களுக்கு காரணமாக அமைந்தது. நல்ல பயிற்றுனர்கள் இருக்காங்க. அவங்க மூலமாகவும் எங்களுடைய உதவியோடையும் பெற்றோர்களோட உதவியோடையும் இந்த மக்களின் உதவியோடையும் நாங்கள் நிச்சயமாக அவ தேசிய அணிக்கு நாங்கள் அவையும் இன்னொரு பிள்ளை இருக்கிற அவையும் நாங்கள் நாங்களால் நகர்த்த இயலும் என்று பயிற்சி செய்து பயிற்சி செய்து பயிற்சி செய்து நகர்த்த இயலும் என்று நான் நூறு வீதம் நம்புகிறேன்.